Vision கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கழுகுகள் காணாமல் போவது அல்லது அதிகளவில் இறப்பதானது சுகாதார நெருக்கடிக்கு வழிவகுத்திருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அழுகிய விலங்குகள் அல்லது இறந்த விலங்குகளினுடைய சடலங்களை அப்புறப்படுத்தாமல் இருப்பதன் காரணமாக நீர் ஆதாரங்கள் மாசுபடுகின்ற அதேவேளை நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகளும் அதிகளவில் காணப்படுகின்றன. உலகளவில் கழுகுகளின் எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்திருக்கின்ற அதே நிலையில் இதன் காரணமாக மனித ஆரோக்கியத்தில் பாரிய அளவு தாக்கங்கள் ஏற்படுவதாக பொருளாதார வல்லுநர்களினுடைய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஒவ்வொரு வருடமும் பல்லாயிரக்கணக்கான இறப்புகளுக்கு இந்த பறவை பங்களிப்பதாக கூறப்படுகிறது. 1990களின் நடுப்பகுதியில் உலகின் பல பாகங்களில் இந்த கழுகுகளின் எண்ணிக்கை வியத்தகு சரிவை சந்தித்ததாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த கழுகுகளின் எண்ணிக்கை வீழ்ச்சி அடைவதற்கு நச்சுத்தன்மை நிறைந்த கால்நடை வலி நிவாரணியான மருந்தொன்றினுடைய பரவலான பயன்பாடு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. கால்நடைகளின் சடலங்களை உட்கொள்ளும் போது இந்த மருந்து கழுகுகளின் உடலுக்குள் செல்கிறது. பெரிய பறவைகளாக இருக்கும் இந்த கழுகுகள் முதன்மையாக இறந்த விலங்குகளின் சடலங்களை அப்புறப்படுத்துகின்றன. இந்த சடலங்களை திறம்பட அகற்றுவதன் மூலம் சுற்றுச்சூழல் அமைப்பில் அவை முக்கியமான பங்கை வகிக்கின்றன. அதிலும் குறிப்பாக முக்கியமான நோய்கள் பரவுவதை தடுப்பதற்கு இவை உதவுகின்றன. இவற்றின் வீழ்ச்சிக்கு முன் குறிப்பாக அழுகிய விலங்குகளின் சடலங்கள் அப்புறப்படுத்தப்படாமல் விடப்படுவதன் காரணமாக நீர் ஆதாரங்கள் மாசுபடுவதோடு இதன் மூலமாக அதிகளவான நோய்கள் பரவுகின்றன. அதே போல கழுகுகள் குறைந்து வருவதன் காரணமாக காட்டு நாய்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. அதே போல வெறிநாய் நோயினுடைய தாக்கம் அதிகரிப்பதற்கும் இவை வழிவகுத்திருக்கிறது. மேலும் கழுகுகள் இல்லாததன் காரணமாக அழுகிய விலங்குகளின் சடலங்கள் அதிகரித்து மனித நாய் தொடர்புகளுக்கு வழிவகுத்ததோடு அதிகளவான நோய்கள் பரவுவதற்கும் காரணமாகி இருக்கிறது.